GV பிரகாஷுக்கே சீனியர் நாங்க. தனுஷினுடைய நாரதர் வேலையால விவாகரத்தான 4 பிரபலங்கள் யார் யாரு தெரியுமா? இப்பெல்லாம் திரை பிரபலங்களினுடைய விவாகரத்து செய்தியை அடிக்கடி கேட்க முடியுது. அதுலயும் சமீபத்துல ஜிவி பிரகாஷ் சைந்தவியினுடைய டிவோர்ஸ் தான் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்துச்சு. பல காரணங்கள் இதுக்கெல்லாம் சொல்லப்பட்டாலும் dhanush பேருமே முணுமுணுக்கப்படுது. இவருடைய ராசி தான் ஜிவி பிரகாஷையும் விட்டு வைக்கல அப்படின்னு ஒரு பக்கம் பேச்சும் போய்கிட்டு இருக்கு. முதல்ல அமலாபால் dhanush கூட சேர்ந்து நடிச்சாங்க, தனுஷுடைய தயாரிப்புலையும் நடிச்சாங்க, டிவோர்ஸ் ஆகிருச்சு. அதே மாதிரி தனுஷுடைய அண்ணன் செல்வராகவனும் சோனியா அகர்வாலா டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. முக்கியமா தனுஷுடைய நெருங்கின நண்பர் கார்த்திக் குமார் பாடகி சுசித்ராவை டிவோர்ஸ் பண்ணிட்டாரு. இது சுஜி லீக்ஸ் விவகாரத்துல நடந்தது என்ன அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். இவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆனதுக்கு முழு காரணமே dhanush தான் புட்டு வச்சாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் இப்ப திடீர்னு ஜிவி பிரகாஷ் சைந்தவியோட டிவோர்ஸும் ஆகியிருக்கு. சோ இதுக்கு காரணமும் dhanush தான். ஏன்னா தனுஷ்னுடைய நெருங்கின வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே டிவோர்ஸ் ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. 2024 ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு படம் கூட உருப்படி இல்ல அப்படின்னு புலம்பிட்டு இருந்த நேரத்துல நம்ம காலிவுட்டை தூக்கி நிறுத்தினவர் சுந்தர்சி தான். aranmanai4 படத்தினால காலிவுட்டே தலை நிமிர்ந்து நிக்குது. இந்த வருஷம் ஆரம்பத்துல இருந்தே எல்லா படமும் மொக்க வாங்கின நேரத்துல aranmanai4 கடந்த 3ஆம் தேதி வெளியாச்சு. ஏற்கனவே இதனுடைய ட்ரெய்லர் நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. பல பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. ஹீரோயின்களும் கண் கவரக்கூடிய உடையில வந்து ப்ரொமோஷனும் செஞ்சிருந்தாங்க. அவங்களோட சுந்தர்சியும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை மீடியால பகிர்ந்துகிட்டாங்க. இவங்க பண்ண ப்ரொமோஷன் வீண் போகல, பயங்கரமா இந்த படம் ஓடி இருக்கு. அதுவும் இப்போ சம்மர் அப்படிங்கிறதுனால குடும்பம் குடும்பமா வந்து இந்த படத்தை பார்த்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஷோலயே பயங்கரமா ஸ்கோர் பண்ணிருக்கு. அந்த வகையில 100 கோடி தாண்டி வசூல் செஞ்சிருக்கு aranmanai4. இந்த வருஷம் மலையாள படங்கள் தான் அதிகமா 100 கோடி தாண்டி வசூல் செஞ்ச நேரத்துல ஒரு தமிழ் படம் கூட 100 கோடியை தாண்டல அப்படின்னு புலம்பிட்டு இருந்த நேரத்துல aranmanai4 100 கோடியை தாண்டி வசூல் செஞ்சிருக்கு. இந்த வாரம் தியேட்டர் OTTல வெளியாக இருக்கக்கூடிய 8 படங்கள் எது எது தெரியுமா? கடந்த வாரம் சந்தானத்தினுடைய இங்க நான் தான் கிங்கு வெளியாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா அவருடைய காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகி இருந்துச்சு. இந்த நிலையில இன்னைக்கு ராமராஜனினுடைய சாமானியன் படம் வெளியாகிருக்கு. ஹிப்போபாதினுடைய பிடி சார் வெளியாகுது. இது தவிர சோனியா அகர்வால், வனிதா விஜயகுமார் நடிச்சிருக்கிற தண்டுபாளையம், பூமரக்காத்து, பகலறியான் ஆகிய படங்களும் வெளியாகிருக்கு. பிடி சார் படத்தினுடைய ட்ரெய்லர் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதே மாதிரி பிரீமியர் நிகழ்ச்சியிலுமே பத்திரிகையாளர்களை கவர்ந்திருக்காங்க. இந்த படம் வசூல்ல லாபம் அள்ளுமா அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அமேசான் பிரைம் தளத்துல விஷாலினுடைய ரத்னம் வெளியாகுது. ஹரி இயக்கத்துல கடந்த மாதம் வெளிவந்த இந்த படம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. ஆனா வந்த வேகத்திலேயே காணாம போயிருச்சு. ஆனா இப்போ OTTல இந்த படத்துக்கு வரவேற்பு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது தவிர வல்லவன் வகுத்ததடா படம் சிம்பிளி சவுத் மற்றும் ஆஹா தமிழ் OTTல வெளியாகுது. இதுக்கு அடுத்ததா கயல் ஆனந்தியினுடைய ஒயிட் ரோஸ் படமும் டென்ட் கோட்டா தளத்துல வெளியாகுது.
குட் பேட் அக்லி படத்துல நடிக்கக்கூடிய 5 முக்கிய பிரபலங்களினுடைய சம்பளத்தை கேட்டா வாய பொளந்துருவீங்க. Ajith Adhik Ravichandran good bad ugly படத்துக்கு 27 நாட்கள்ல இருந்து படப்பிடிப்புக்கு கால் ஷீட் கொடுத்திருக்காங்க. ரெண்டாம் கட்ட படப்பிடிப்பு ஆகஸ்ட் மாதத்துல நடக்க இருக்காம். புது வரவா Nayanthara வர இந்த படத்துல வந்து கமிட் ஆகியிருக்காங்க. Nayanthara, த்ரிஷா இவங்க 2 பேருமே கமிட் ஆகியிருக்காங்க. இவங்க 2 பேருக்குமே ஆளுக்கு 10 கோடி ரூபாய் சம்பளமா கொடுக்கப்பட்டிருக்கான். இது தவிர ajith 3 கெட்டப்ல நடிக்கிறதுனால இன்னும் நிறைய ஹீரோயின்ஸ் வந்து கமிட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அஜித்துக்கு சம்பளமா 163 கோடி ரூபாய் கொடுக்க போறாங்களாம். ajith numerology படி கரெக்டா புள்ளி விவரமா தான் சம்பளத்தை கேட்டு வாங்குறாராம். அர்ஜுனுக்கு 12 கோடியும், இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு 15 கோடியும், ரெஜினா கசாண்ட்ரா மற்றும் நடிகர் ஆரவுக்கு 40 லட்சமும் கொடுக்கப்பட்டிருக்கான். மொத்தம் 400 கோடி பட்ஜெட்ல இந்த படம் உருவாகிட்டு வருதான். 400 கோடி பட்ஜெட்ல எடுக்கக்கூடிய குட் பேட் அக்லி படத்துக்கு வசூல் அதை விட அதிகமா வருமாங்கிறத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.